நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற TET exam paper one paper டூக்காக நம்ம சேனல்ல வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஓகேங்களா? இயல் வாரியாக சிக்ஸ்த் முடிச்சிட்டோம், செவன்த் முடிச்சிட்டோம். இப்போ எயித்துல இயல் ரெண்டுக்கான தேர்வு மொத்தமாக முப்பது கேள்விகள் ஒவ்வொரு தேர்வுலையும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஒவ்வொரு இயல்லையும் முப்பது கேள்விகளை பார்த்துட்டு வரோம். தேர்வு எழுதாம யாராச்சும் நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு. அந்த லிங்க்குள்ள போனீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்க. ஓகேங்களா? மொத்தமா முப்பது கேள்விகள். தமிழை பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கு முப்பது என்பதே நம்முடைய இலக்கு. யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும். ஓகேங்களா? நம்மளோட இலக்கு முப்பதாக இருக்கட்டும். ஓகேங்களா? இன்னைக்கான முப்பது கேள்விகளுக்குள்ள போகலாம். முதல் கேள்வி பாருங்க. இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கு பொதுவாய் வருவது எது? வினைமுற்றுல தெரிநிலை வினைமுற்றா, குறிப்பு வினைமுற்றா, வியங்கோல் வினைமுற்றா, ஏவல் வினைமுற்றா? ஓகேங்களா? இருதிணைக்கும் வரும். ஓகேங்களா? உயர்திணை அக்ரிணைக்கும். அடுத்தது ஐம்பால். ஓகேங்களா? ஐம்பால். ஓகேங்களா? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், இது எல்லாத்துக்குமே வரும். மூவிடங்களுக்கும் வரும். தம்மை, முன்னிலை, படர்கை. ஓகேங்களா? அப்ப அந்த இந்த எல்லா விஷயத்துக்கும் பொதுவாய் வருவது எந்த வினைமுற்றுனா வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும் வினைமுற்று எது? இல்ல கட்டளையில மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஈஸியா நீங்க கண்டுபிடிக்கலாம். கட்டளை அப்படின்னா என்ன? ஏவல். ஏவுறது தானே கட்டளை. சோ ஆன்சர் என்னன்னா ஏவல் வினைமுற்று. ஓகேங்களா? ஏவல் வினைமுற்று. அடுத்த கொஸ்டின், உலக ஓசோன் நாள் எப்பொழுது? ஓகேங்களா? உலக ஓசோன் நாள் எப்பொழுது? பிப்ரவரி ரெண்டு, செப்டம்பர் பதினாறு, அக்டோபர் மூணு, அக்டோபர் ஆறு. ஆன்சர் என்ன? செப்டம்பர் பதினாறு. ஓகேங்களா? Ozone day, world ozone day எப்போனா செப்டம்பர் சிக்ஸ்டீன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது? பாருங்க. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றும் புலியின் தோல் போர்த்து மெய்தட்டு. இதில் இடம்பெற்றுள்ள அணி எது? அணியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுல இருந்து கூட கேள்விகள் வரலாம். அணியை வச்சு கூட கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அணிய ஓகேங்களா, அங்கங்க நம்ம தேடி பார்த்தோம்னா கொஞ்சம் தான் இருக்கும் அணி. ஓகேங்களா? ஒரு ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கும், ஒரு சில ஸ்டாண்டர்ட்ல இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? அதனால இருக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லா எந்த திருக்குறளுக்கு எந்த அணின்னு நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுல இருந்து கூட கேள்விகள் வர நிறைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இந்த திருக்குறளுக்கான அணி என்னன்னு பார்த்தோம்னா இல்பொருள் உவமை அணி. ஓகேங்களா? இல்பொருள் உவமை அணி. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக. திருக்குறள் அதோட இயல்கள். ஓகேங்களா? இதுல ஒரே ஒரு இணை மட்டும்தான் சரியா இருக்கு. அது என்ன இணை அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, அறத்துப்பால். அறத்துப்பால்ல என்னென்ன இயல்கள் இருக்கு? பாயிரவியல், இல்லறவி இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் கரெக்ட். ரெண்டாவது பாருங்க, பொருட்பால்ல அரசியல் இருக்கு, அமைச்சியல் இருக்கணும், ஒழிப்பியல் இருக்கணும். ஓகேங்களா? ஆனா என்ன இருக்கு? இது இன்பத்து பாலுக்கு போயிட்டு இருக்கு. சோ இது தவறான இணை. அப்போ ரெண்டாவது தவறுனா மூணாவதும் தவறு. பொருட்பால்ல அரசியல் இருக்கும், அமைச்சியல் இருக்கும், ஒழிப்பியல் இருக்கும். இன்பத்து பால்ல களவியல், கற்பியல் இருக்கும். ஓகேங்களா? சோ ரெண்டும் மிங்கிள்ட் ஆயிட்டு இருக்கு. அப்போ ஒண்ணு மட்டும் தான் சரி. அப்ப ஆன்சர் என்னன்னா ஒண்ணு மட்டும் சரி.
அடுத்த கொஸ்டின், காடர்கள் பேசும் மொழி. ஓகேங்களா? காடர்கள் பேசும் மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆள் அளப்பு. ஆள் அளப்பு. அடுத்த கொஸ்டின், யானையோடு பேசுதல் என்ற நூல் யாருடையது? யானையோடைய யானையோடு பேசுதல். ஓகேங்களா? இந்த நூல் யாருடையது? யாருன்னு பார்த்தோம்னா வா கீதா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது எது? நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். வெளிப்படு வெளிப்படுதுங்களா? அப்போ தெரிகிற மாதிரி, அப்போ தெரிநிலை வினைமுற்று. ஆன்சர் என்ன? தெரிநிலை வினைமுற்று. ஓகேங்களா? கட்டளை பொருள்ல வந்தா ஏவல் வினைமுற்று. ஓகேங்களா? தெரி இவ்வளவு விஷயங்கள் தெரியணும். செய்பவர், கருவி, ஒரு வேலை செய்யறாங்க, யார் செய்யறாங்க, ஓகேங்களா, எதை வச்சு செய்யறாங்க, எந்த இடத்துல செய்யறாங்க, ஓகேங்களா, எந்த காலத்துல செய்யறாங்க, இப்படி எல்லாமே தெரிந்தால் அது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுனா இது எதுவுமே தெரியாம ஓகேங்களா குறிப்பிட்ட ஒரு பண்பை மட்டும்தான் வெளிப்படுத்தும். எக்ஸாம்பிளுக்கு சிறிய கடிதம். ஓகேங்களா? சிறிய கடிதம், இதெல்லாம் நமக்கு காலம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? இப்படி ஒரு சில பண்பை மட்டும் வந்தா அது குறிப்பு வினைமுற்று. ஓகேங்களா? தெரிநிலை வினைமுற்றுனா இவ்வளவு விஷயங்கள் தெரியுமாறு வந்தா அது தெரிநிலை வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சுகுவாமிஷ் பழங்குடியினர்கள் எந்த நாட்டில் வாழ்பவர்கள்? பாருங்க, சுகுவாமிஷ் பழங்குடியினர்கள் ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கால வாழக்கூடிய பழங்குடியினர்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கோண காத்து பாட்டை இயற்றியவர் யார்? பாரதிதாசன், வாணிதாசன், சேராசு, வெங்கம்பூர் சுவாமிநாதன். ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோம்னா வெங்கம்பூர் சுவாமிநாதன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வாணிதாசனின் ஓடை என்னும் பாடல் கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிதறல்கள், கொடிமுல்லை, குழந்தை இலக்கியம், தொடுவானம். இது மூன்றுமே வாணிதாசன் அவருடைய நூல்கள் தான். இதுல எது ஓகேங்களா இந்த ஓடை அப்படின்ற பாடல் இந்த எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தொடுவானம். ஓகேங்களா? தொடுவானத்துலதான் இது இடம்பெற்றிருக்கு, ஓடை என்ற பாடல். அடுத்த கொஸ்டின், வாகு என்னும் சொல்லிற்கான எதிர் சொல் கண்டறிக. ஓகேங்களா? ஏன் இதுக்கெல்லாம் நான் எதிர் சொல்லா கேட்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படின்னு நீங்க சொற்பொருள் படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்க சொற்பொருள் படிச்சதால எதிர் சொல்லி ஈஸியாவே ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஒரே நேரத்துல ரெண்டு டெஸ்ட் எழுதுன மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? வாகுக்கு சரியாக அப்படின்றது உங்களுக்கு பொருள்னு தெரிந்தால் அதுக்கு எதிர் சொல் சரியில்லாமல் அப்படின்றது பொருள்னு எதிர் சொல்லுன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அதனாலதான் இந்த மாதிரி கொஸ்டின் வைக்கிறது. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, சரியில்லாமல். வாகுனா பொருள் சரியாக, எதிர் சொல் சரியில்லாமல். அடுத்த கொஸ்டின், பஞ்சகும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஓகேங்களா? உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரலாம், சே ராசுவா வெங்கம்பூர் சுவாமிநாதனா? ஓகேங்களா? கோணாகாத்து பாட்டை எழுதியவர் தான் வெங்கம்பூர் சுவாமிநாதன். ஓகேங்களா? இந்த பஞ்சகும்மிகள் அப்படின்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா சே ராசு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, தொகுத்தவர் அப்படின்னு வந்தா சே ராசு வந்துடணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த். ஓகேங்களா? தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்?
பாருங்க, பாரதிதாசன், பாரதியார், வெங்கம்பூர் சுவாமிநாதன், எத்திராசலு. எத்திராசலு தான் யாரு? வாணிதாசன். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா தமிழகத்தின் ஓட்சுவத்தேரு வாணிதாசன். அப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா எத்திராசலு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் கண்டறிக. சம்பிரமுடன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா முறையாக. ஓகேங்களா? ஈஸியா இதை சம்பிரதாயம், சாங்கியம் சம்பிரதாயம் சொல்றாங்களா? ஓகேங்களா? அப்போ முறையாக அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு நோட் வச்சு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சம்பிரமுடன் அப்படின்னா என்னன்னா முறையாக. அடுத்த கொஸ்டின், தமிழக பழங்குடிகள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழக பழங்குடிகள் அப்படின்ற நூலோட ஆசிரியர்னா பக்தவச்சல பாரதி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று எது? வாழ்த்துதல்லையும் வரும், ஓகேங்களா, வைதல்லையும் வரும், விதித்தல்லையும் வரும், வேண்டல்லையும் வரும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு வாழ்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வாழ்த்துதல்ல, வைதல்ல, விதித்தல்ல, வேண்டல்ல எல்லாத்துலயும் வர வினைமுற்று எதுன்னு பார்த்தோம்னா வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? காய எர் அதெல்லாம் வந்தா வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? வாழ்க. அடுத்த கொஸ்டின், பாடம் படி, கடைக்கு போ ஆகியவை எந்த வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டு? ஓகேங்களா? பாடம் படி, கடைக்கு போ, ஓகேங்களா, கட்டளை இடுற மாதிரி இருக்குதுங்களா? அப்போ கட்டளை இருக்கிற மாதிரி வந்தா எந்த வினைமுற்று? ஏவல் வினைமுற்று. கட்டளை பொருள்ல வந்தா அது என்ன வினைமுற்று? ஏவல் வினைமுற்று. எளிமையான கேள்வி. அடுத்த கொஸ்டின், விதித்தல் பொருளில் வரும் வியங்கோல் வினைமுற்று எந்த இடத்தில் வராது? ஓகேங்களா? வியங்கோல் விதித்தல் பொருளில் வரும் வியங்கோல் வினைமுற்று டேஷ் இடத்தில் வராது. எந்த இடத்தில் வராதுன்னு பார்த்தோம்னா தன்மை இடத்தில் வராது. கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம், எந்த பொருளில் வரும் வியங்கோல் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது அப்படின்னு கேட்டா விதித்தல் பொருள்ல. ஓகேங்களா? விதித்தல் பொருள்ல வர வியங்கோல் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. தனக்கு தானே ஒரு விஷயத்த சொல்லிக்க முடியுங்களா? சொல்லிக்க முடியாது. சோ தன்மை இடத்துல, ஓகேங்களா, விதித்தல் பொருள்ல வர வியங்கோல் வினைமுற்று வரவே வராது. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தன்மை ஒண்ணு கொஸ்டினா நம்ம கிட்ட எதை கேட்கலாம்னா இந்த தன்மையை கேட்கலாம், அல்லது எந்த பொருளில்னு இந்த விதித்தலுக்கு டேஷ் கொடுத்துட்டு கேட்கலாம். ஓகேங்களா? ரெண்டு கொஸ்டின்னா இந்த டேட்டா வச்சு ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம். இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் என்னன்னா, நேற்றுக்கு நானு முப்பதுக்கு முப்பது உங்களால ஏன் எடுக்க முடியல அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு நீங்க தமிழ்ல ஸ்பெஷலிஸ்ட், நாங்க சயின்ஸ்ல ஸ்பெஷலிஸ்ட், நீங்க சயின்ஸ்ல முப்பதுக்கு முப்பது வாங்க முடியுமான்லாம் ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாராலையும் எந்த விஷயமும் முடியாதது இல்லை. நீங்க படிச்சீங்கன்னா உங்களாலையும் முப்பதுக்கு முப்பது வாங்கலாம், நான் நல்லா படிச்சேன்னா என்னாலையும் முப்பதுக்கு முப்பது வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ முயற்சி, ஓகேங்களா, பிளஸ் கன்சிஸ்டன்சி, இந்த ரெண்டு இருந்தா போதும். ஓகேங்களா? ஒண்ணுமே தெரியாதவங்க கூட நம்மளால ஷைன் ஆகி நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர முடியலாம். ஓகேங்களா? டுவெல்த்து ஃபெயில்னு ஒரு படம் இருக்கு. ஓகேங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. டுவெல்த்து ஃபெயில்னு ஒரு படம். ஓகேங்களா?
ஒண்ணுமே தெரியாது, ஐபிஎஸ்னா என்னன்னு கூட தெரியாது. ஓகேங்களா? அப்படிப்பட்டவரே ஐபிஎஸ் ஆன உண்மையான ஸ்டோரி அது. ஓகேங்களா? ஸோ எந்த விஷயமும் நமக்கு வராது, தெரியாது, முடியாதுன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்களால முடியும். ஓகேங்களா? நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? உங்களால முயற்சி பண்ணீங்கன்னா கன்சிஸ்டன்சியா படிக்கணும். கன்சிஸ்டன்சியா படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாராலையுமே, ஓகேங்களா, இவங்களால அவங்களால இல்ல, நம்ம முயற்சி பண்ணனா கண்டிப்பா எல்லாராலையும் முப்பதுக்கு முப்பது வாங்குறது சாத்தியம். ஓகேங்களா? எல்லாராலையும் முடியும். ஸோ தைரியமா படிங்க. ஓகேங்களா? யாரை பார்த்து இவங்க அதிகமா படிக்கிறாங்க, நம்ம கம்மியா படிக்கிறோம், ஓகேங்களா, இவங்க நல்லா படிக்கிறாங்க, நம்ம நல்லா படிக்கலாம்ல யாரும் நினைச்சுக்காதீங்க. உங்களாலையும் படிக்க முடியும், உங்களாலையும் கண்டிப்பா மார்க் வாங்க முடியும். ஓகேங்களா? நம்மளால முடியாததுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் நம்புங்க உங்களை, கண்டிப்பா உங்களால முப்பதுக்கு முப்பது வாங்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா புக்குல இருந்து தான் கொஸ்டின் எடுக்க போறாங்க. நம்ம புக்கு நல்லா படிச்சுன்னா கண்டிப்பா முப்பதுக்கு முப்பது வாங்க போறோம். ஓகேங்களா? இது கூட நம்ம இருக்கிற இந்த டெஸ்ட் கூட எல்லாமே புக்ல இருக்கிற கொஸ்டின் தான். எதையும் நம்ம வெளியில இருந்தோ, ஓகேங்களா, யாரும் ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஸ்டின் எடுக்கிறது இல்ல. இந்தந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் வரும். ஓகேங்களா? எக்ஸாம்ல நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் பார்த்து எந்தெந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்காங்க அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் கொஸ்டின் பேப்பரை கொஸ்டினே எடுக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு பின்னாடி பெரிய வேலையே இருக்கு. முப்பது கொஸ்டின் நம்ம இப்போ எயித்து புக்ல இருந்து அல்லது எயித்து ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மூணு இயல்ல இருந்து முப்பது கொஸ்டின் எடுக்கிறது ஈஸி. ஆனா ஒவ்வொரு இயல்லையும் முப்பது கொஸ்டின் எடுக்கிறதுக்கு பின்னாடி பெரிய வேலை இருக்கு. ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்த்து டு டென்த்ல இருந்து முப்பது கொஸ்டின் எடுப்போம்னா ரொம்ப ஈஸியா எடுத்துடலாம். ஓகேங்களா? அல்லது எயித்து புக்ல முப்பது கொஸ்டின் எடு அப்படின்னாலும் எடுக்கலாம். அல்லது eighth first term seventh first டேர்ம்ல இருந்து முப்பது கொஸ்டின் எடுக்கிறது ஈஸி. ஆனால் ஒவ்வொரு இயர்லையும் முப்பது கொஸ்டின் எடுக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஓகேங்களா? நிறைய டேட்டாஸ் இருக்கும், எந்த டேட்டாஸ் கேட்கலாம், எது எதெல்லாம் இம்பார்ட்டண்டா இருக்கு எல்லாத்தையும் பார்த்து, இது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்ல இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட் ஆகாத மாதிரி கொஸ்டின் எடுக்கணும். ஓகேங்களா? இருக்கிற டேட்டாலாம் கொஸ்டின் எடுத்துறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு இயலுக்கு முப்பது கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ ஒன்பது இயலுக்கு ஒன்பது முப்பது இருநூத்தி எழுபது கொஸ்டின் ஒரே ஒரு ஸ்டாண்டர்டுக்கு மட்டும். அப்போ அஞ்சு ஸ்டாண்டர்டுக்கு போடுங்க, இருநூத்தி எழுபது இன்ட்டு சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருநூத்தி எழுபது இன்ட்டு அஞ்சுன்னு போட்டாலே எவ்வளவு வரும் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கொஸ்டின் வரும். ஓகேங்களா? இவ்வளவு கொஸ்டின் நம்ம வெறும் டென்த் புக் வரைக்குமே நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி பெரிய பெரிய உழைப்பு இருக்கு. ஓகேங்களா? அந்த உழைப்பு உங்களுக்கு கரெக்டா வந்து சேரணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆசை. நிறைய பேர்கிட்ட நான் ஆரம்பத்திலே சொல்றது அதுதான். ஓகேங்களா? டெஸ்ட் எழுதிட்டு வந்து வீடியோ பாருங்கன்னு. ஏன் நான் ஸ்ட்ரைட்டா வந்து வீடியோ பாருங்கன்னு யாரையும் சொல்றது இல்லைன்னா, போய் டெஸ்ட் எழுதுங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? வெறும் வீடியோ மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஓகேங்களா? போய் டெஸ்ட் எழுதுங்க, டெஸ்ட் எழுதிட்டு வந்து பாருங்கன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, போய் டெஸ்ட் எழுதி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ஃபீல் பண்ணணும். இப்படி எல்லாம் கொஸ்டின் வந்திருக்கு உங்களுக்குள்ளேயே இவ்வளோ நேரம் நீங்க டெஸ்ட் எழுதுறதுல உங்களுக்குள்ளேயே ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க இந்நேரத்துக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு அனலைஸ்க்கு நீங்க வரணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோல நான் போயிட்டு டெஸ்ட் எழுதுங்க, டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்கன்னு சொல்றது. ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டா கீ ஆன்சர் பார்த்துட்டு போங்கன்னு எனக்கு சொல்ல மனசு வரல. ஓகேங்களா? நீங்க டெஸ்ட் எழுதணும், என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்றீங்க அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் போய் டெஸ்ட் எழுதுங்கன்னு சொல்றது. ஓகேங்களா? ஸோ நண்பர்கள் யாரும் தவறாக நினைக்காதீங்க, உங்களோட நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களால முடியாதது எதுவுமே இல்லை, எல்லாராலையும் முப்பதுக்கு முப்பது வாங்க முடியும். ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, முப்பதுக்கு முப்பது கண்டிப்பா உங்களால வாங்க முடியும். ஓகேங்களா? முயற்சி பண்ணுங்க. இப்போ தீபாவளி டைம்ல கூட நான் உட்காந்து கொஸ்டின் எடுத்துட்டு உங்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா? எத்தனை பேரு இதே மாதிரி படிச்சுட்டு இருக்கீங்களோ கன்சிஸ்டன்சியா, கண்டிப்பா நீங்க டெட்டுல கண்டிப்பா கிளியர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? நம்ம கிட்ட கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொண்டாடுங்க. தீபாவளி கொண்டாடாமலாம் இருக்கா இருங்கன்னு சொல்லல, தீபாவளி கொண்டாடுங்க. கொண்டாடிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் ஓகேங்களா, நம்ம கன்சிஸ்டன்சியா படிச்சுட்டு இருக்கோம். திடீர்னு ரெண்டு நாள் மூணு நாள் கேப் இருந்துச்சுன்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு யாரும் கேப் மட்டும் விடாதீங்க. At least half an hour உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மணி நேரமாச்சு ஒரு நாளைக்கு இந்த டெஸ்ட் அல்லது ஏதோ ஒண்ணு ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து படிங்க. உங்களா சயின்ஸோ சோசியலோ மேக்ஸோ ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் படிச்சே ஆகணும்னு இருக்கோ அந்த சப்ஜெக்டை தயவு செஞ்சு இந்த இருக்கிற ரெண்டு மூணு நாட்களுக்கு ஸ்கிப்பே பண்ணாதீங்க. ஓகேங்களா? நானும் வீடியோ போட்டுட்டே தான் இருப்பேன். ஓகேங்களா? அடுத்த நாட்கள்லயும் தீபாவளிக்கும் வீடியோ வரும், லீவே கிடையாது உங்களுக்கு. ஓகேங்களா? லீவே கிடையாது, எனக்கு லீவு கிடையாது. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க, கன்சிஸ்டன்சியா படிப்போம். டெட் எக்ஸாம் கிளியர் பண்றது தான் நம்மளோட முழு முதல் நோக்கமே. ஓகேங்களா? அதனால ரெஸ்ட்ன்ற பேச்சுக்கே நம்ம எக்ஸாம் முடியிற வரைக்கும் நம்ம ரெஸ்டே எடுக்க கூடாது. ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ உங்களால எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டே வாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக. வேலி. ஓகேங்களா? வேலி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பள்ளத்தாக்கு. ஓகேங்களா? வேலி அப்படின்னா என்னன்னா கலை சொல்ல பள்ளத்தாக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பழி வரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை எவ்வாறு அழியும் என்கிறார் வள்ளுவர். ஓகேங்களா? இருப்பது போல இருந்து இல்லாமல் ஆகிவிடும். ஓகேங்களா? அல்லது நச்சு மரத்தில் விளையும் பழம் போல துன்பத்தை தரும். ஓகேங்களா? பழி வரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாத கொள்ளாதவருடைய வாழ்க்கை எப்படி ஆகும்னா நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்து விடும். ஓகேங்களா? திருக்குறள் கொஸ்டின் இது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக. ரிட்ஜ். ஓகேங்களா? ரிட்ஜ் அப்படின்னா என்னன்னா மலை முகடு. ஓகேங்களா? ரிட்ஜ்னா என்னது? மலை முகடு. அடுத்த கொஸ்டின், ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும் தொடர். பாருங்க, ஏவல்ல வரணும், வேண்டுதல்ல வரணும், வாழ்த்துதல்ல வரணும், வைதல்ல வரணும். இந்த பொருள் எல்லாம் வர தொடர் எதுன்னு பார்த்தோம்னா விழைவு தொடர். ஓகேங்களா? ஒரு செய்தியை சொன்னா செய்தி தொடர், வினாவை எழுப்புனா வினா தொடர், ஓகேங்களா? புணர்ச்சியை சொன்னா புணர்ச்சி தொடர். ஓகேங்களா? இதெல்லாம் எலிமினேஷன் பண்ணி நீங்க ஆன்சர் போட்டாலே ரொம்ப ஈஸியாவே ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? இயர் அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை. ஓகேங்களா? இயர் அல்லு இது ரெண்டுமே தற்கால வழக்கில் இல்லையா? ஆமாம், இல்லை. ஓகேங்களா? First statement correct. செய்யுள் வாழ்க்கையில் மட்டுமே உள்ளது, இதுவும் கரெக்ட். அப்போ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி. சோ அனைத்தும் சரி.
அடுத்த கொஸ்டின், வாணிதாசன் இயற்றிய நூல்களில் தவறானது எது? ஓகேங்களா? வாணிதாசன் இயற்றிய நூல்களில் தவறானது எதுனா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். ஓகேங்களா? இதுல குழந்தை இலக்கணம் என்பது வாணிதாசன் இயற்றாத நூல். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா தவறானது இந்த குழந்தை இலக்கணம். அடுத்தது பாருங்க, குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் எது? பாருங்க, குறைந்த நீரால் பயிர் வளர விளையிற நிலம் எதுன்னு பார்த்தோம்னா புன்சை நிலம். ஓகேங்களா? புன்சை நிலம். அடுத்து பாருங்க, கலைச்சொல் கண்டறிக லோக்கஸ்ட். ஓகேங்களா? லோக்கஸ்ட் அப்படின்னா என்னன்னா வெட்டுக்கிளி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை வேறுபாடு இல்லாத வினைமுற்று வகை எது? ஒருமை பன்மை வினை வேறுபாடு இல்லாத வினைமுற்று எது? தெரிநிலை வினைமுற்றா, குறிப்பு வினைமுற்றா, வியங்கோல் வினைமுற்றா, ஏவல் வினைமுற்றா? ஓகேங்களா? வியங்கோல் வினைமுற்றுலதான் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஓகேங்களா? ஒருமை பன்மை வேறுபாடு இல்லாத வினைமுற்று எது? வியங்கோல் வினைமுற்று. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஒருமை பன்மை வேறுபாடு இல்லாத வினைமுற்று எது? சிம்பிளா அப்படி கேட்டு போயிடலாம். ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் அந்த பாக்ஸ்ல இருந்தே நிறைய கொஸ்டின் எடுக்கலாம். எடுக்கணும்னு நினைச்சோன்னா நிறைய கொஸ்டின் எடுக்கலாம். ஸோ அப்படி எடுக்கப்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? இப்படி கூட சிம்பிளா கேள்வி கேட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் படிக்கும் போதே நல்லா தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கவிஞரேறு பாவலர் மணி என்ற சிறப்பு பெயர்களால் புகழப்படுபவர் யார்? கவிஞரேறு பாவலர் மணி யாரு? வாணிதாசன், எத்திராசலு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், யார் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை என்கிறார் வள்ளுவர். ஓகேங்களா? யாருன்னா கல்லாதவர். ஓகேங்களா? கல்லாதவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்றத தவிர வேற எந்த பயனும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தீர்கள் என்பதை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த நாட்களும் டெஸ்ட் இருக்கு, லீவ்லாம் கிடையாது தீபாவளிக்கு. ஸோ நண்பர்கள் தவறாம படிங்க, அடுத்தடுத்த இயல்களை படிங்க, அடுத்தடுத்த இயல்கான தேர்வும் வரும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு அடுத்த இயல் வீடியோல சந்திப்போம். நன்றி.